ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் அறுபத்தி ஐந்து ஒன்பதாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவை அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். மிக அருமையான வேதவசனம். இந்த வேத வசனத்துல கூட அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கு. மெய்யாகவே நமக்காக தேவன் இந்த பூமியில தானியத்தை விளைவிக்கிற தேவனாக இருக்கிறார். எப்படி பூமியை திருத்தி எப்படி பூமிக்கு எவ்வாறாக செய்கிறார் என்று இந்த வேத வசனத்துல நான் வாசித்தோம். அதுபோல பூமி தேவன் நேசித்து நமக்காக தானியத்தை விளைவிப்பதற்காக இத்தனை காரியங்களையும் செய்கிறார் என்றால் உங்களை என்னையும் தேவன் மிகவும் அதிகமாக நேசிக்கிறவராக இருக்கிறார். தேவன் நம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளிலும் விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். பூமியை எப்படி விசாரிக்கிறாரோ அதே போல உங்களையும் என்னையும் தேவன் விசாரித்து நம்மை நீர் பாய்ச்சுகிறார் என்றால் நாம் ஒவ்வொரு நாளிலும் செழிப்புள்ளவர்களாக வளரும்படி, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரும்படி உங்களை தேவன் நீர் பாய்ச்சுகிறவராக இருக்கிறார். அடுத்ததாக இங்க சொல்லப்பட்டிருக்க தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் மிகவும் செழிப்பாக்குகிற தேவ நதி என்று சொல்லப்படும் போது பரலோகத்திலிருந்து நமக்காக எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவன் நிறைவாக கொடுத்து நாம் செழிப்புள்ளவர்களாக ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடையக்கூடியவர்களாக விசுவாசத்துல பரிசுத்தத்துல இன்னும் ஒவ்வொரு நாளிலும் நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடையும்படியாக தேவ நதியினால நம்மை செழிப்பாக்குகிற தேவனாக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் எப்படி அவர் நம்மை திருத்துகிற தேவன் வேத வசனத்தினால ஜெபத்தினால ஒவ்வொரு நாளிலும் அவருடைய ஆலோசனை நிமித்தமாக நம்மை திருத்தி தேவன் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு கொடுக்கிறார். இந்த பூமியை மாத்திரமல்ல, பூமிக்கு எப்படி தேவன் விசாரித்து நீர் பாய்ச்சி அவர் செழிப்பாக்கி நமக்காக தானியத்தை விளைவிக்கிறார், அதை காட்டிலும் தேவன் உங்களையும் என்னையும் நேசித்து நமக்காக ஆவிக்குரிய வாழ்க்கையில சரீர வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அநேக காரியங்களை நமக்காக ஒவ்வொரு நாளும் அவர் செய்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் இன்றைக்கு அநேகர் என்னை விசாரிப்பார் இல்லை என்று அநேக நேரங்களில் சோர்ந்து போகிறார்கள். உங்கள் ஒவ்வொருவரையும் விசாரிப்பதற்கு தேவன் ஒருவர் உண்டு. எந்த கவலைகளை எந்த பிரச்சனைகளை நினைத்து நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். ஏனென்றால் தேவன் நம்மை நேசித்து நமக்காக எல்லாவற்றையும் செய்கிறவராக இருக்கிறார். இந்த பூமியை தேவன் விசாரித்து தானியத்தை விளைவிக்கிறார் என்றால் உங்களை என்னை நேசிப்பது அதிக நிச்சயம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீங்கள் விசேஷித்தவர்களாக இருக்கிற எல்லாவற்றை காட்டிலும் மனிதர்கள் விசேஷித்தவர்களாக தேவன் பார்க்கிறார். அதற்காக தான் அவர் தம்முடைய ஜீவனையும் நமக்காக கொடுத்திருக்கிறார். அவருடைய அன்பு மேலானது, அவருடைய ஆசீர்வாதங்கள் மேலானது. எல்லாவற்றையும் அவர் விண்ணுலகை துறந்து இந்த மண்ணுலகத்துல வந்ததின் நோக்கமே நம்மை அதிகமாக நேசிப்பதினால், உங்களையும் என்னையும் தேவன் அதிகமாக நேசிக்கிறதுனால், உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் அதிகமாக நேசிப்பதினால் தான் ஒவ்வொருவரையும் தேவன் திருத்துகிறவராக இருக்கிறார், செழிப்பாக்குகிறவராக இருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் தேவன் நீர் பாய்ச்சுகிறவராக இருக்கிறார். நீங்கள் ஒருபோது எதை குறித்தும் சோர்ந்து போகாதீர்கள். பூமியை விசாரிக்கிற தேவன் உங்களையும் விசாரித்து நீர் பாய்ச்சி செழிப்பாக்கி திருத்தி நீங்கள் விளையும்படியாக, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடையும்படியாக, நித்திய ராஜ்யத்துல உங்களை தேவன் கொண்டு சேர்க்கும்படியாக தேவன் அநேக முயற்சிகளை ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காகவே எல்லாவற்றையும் செய்கிறார். உங்களுக்காகவே ஜீவனை கொடுத்தார், உங்களுக்காகவே பிறந்தார், உங்களுக்காகவே திரும்ப வர இருக்கிறார், உங்களுக்காகவே நித்திய ராஜ்யத்தை பரலோகத்துல எனக்காக தேவன் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள், உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நமக்காகவே எல்லாவற்றையும் தேவன் இந்த உலகத்துல செய்திருக்கிறார். உங்களை விசாரித்து, உங்களை நீர்ப்பாய்ச்சி, உங்களை விளைய செய்து உங்களை ஒவ்வொரு நாளும் நடத்துகிறார். இந்த புதிய மாதத்துல கூட இவ்வாறாக தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் விசாரித்து நீர் பாய்ச்சி ஒவ்வொருவரையும் செழிப்பாக மாற்றி ஒவ்வொருவரையும் திருத்தி உங்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில விளைய செய்து நித்திய ராஜ்யத்துல சேர்க்கு வரைக்கும் உங்களோடு கூட இருந்து நடத்துவாராக. கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பூமியை இவ்வாறாக நீங்க விசாரித்து எல்லாவற்றையும் செய்கிறது போல எங்களை அதை காட்டிலும் நீங்க அதிகமாக நேசித்து எங்களையும் நீர் விசாரித்து எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீர் பாய்ச்சி செழிப்பாக்கி உம்முடைய தேவ நதியினால செழிப்பாக்குகிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய வாழ்க்கையில செழிப்பாக மாற்றி எங்களை திருத்தி எங்களை ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைய செய்கிறீரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நித்திய ராஜ்யத்துல சேரும் வரைக்கும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய மகிமையும் உங்க ஆசீர்வாதங்க எங்களோடு கூட இருந்து நீர் நடத்துவீராக. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில இந்த புதிய மாதத்திலே நீர் ஆண்டவரே அவர்களை விசாரித்து நீர் பாய்ச்சி செழிப்பாக்கி திருத்தி நீர் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடையும்படியாக நீர் செய்ய போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவருக்கும் ஆறுதலையும் தேறுதலையும் சமாதானத்தையும் ஒவ்வொரு நாளும் நீர் கொடுத்து நீர் நடத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.